Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர்பான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேவுர் கூடு செய்வோம் இல்லையா, அதை கல்லியாக எப்படி கிண்டலாம், எங்கள் ஊர் ஸ்டைலில் நாங்கள் எப்படி செய்வோன்றதை நான் உங்களுக்கு ரெசிபியை இன்றைக்கி நான் லோட் பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை எனக்கு சென்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுமே இல்லை, இதுக்கு நான் வந்து கேவுர் களிக்கு தோதா கருவாடு குழம்பு செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவாடுனா சில பேர் நாத்தம்னு சொல்லுவாங்க, ஆனால் கருவாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சிம்பிளாக எப்படி ஒரு கருவாடு குழம்பு வைக்கிறதுன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், தக்காளி, பூண்டு இது மூணுத்தையும் நல்லா வதக்கின பிறகு நம்ம கத்திரிக்காய் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன காய் வேணுமோ அந்த காயை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் ஆட் பண்ணி நல்லா ஒரு வதக்கு வதக்குன பிறகு மிளகாத்தூள் உப்பு போட்டு பெரட்டி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதி வந்த உடனே, கொதி வந்துச்சுன்னா நம்ம கொஞ்சோண்டு புளி தண்ணி ஆட் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காரம் உப்புலாம் செக் பண்ணிவிட்டு புளி தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. புளி தண்ணி ஆட் பண்ணி நான் இன்றைக்கி எடுத்து வச்சிருக்க கருவாடு பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு. நான் சுடு தண்ணியில் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கழுவேன். அப்போ தான் அந்த மண்ணெல்லாம் கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. கொதி வந்துச்சுன்னா நம்ம கருவாடு போட்டு ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்மளோட கருவாடு குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கேவுர் களிக்கு நம்ம நைட்டே வந்து அரை கிலோ மாவை எடுத்து கட்டி இல்லாமல் கரைச்சி புளிக்க வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். புளிக்க வச்சுட்டா அடுத்த நாள் காலையில் எடுத்து களி கிண்டும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு இதில் அரிசி கொஞ்சம் சேர்த்துப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீட்டில் இருக்க அரிசி தான் சேர்த்துப்பேன். சில பேர் பச்சை அரிசி சேர்த்துப்பாங்க. நான் வீட்டில் இருக்க அரிசி தான் இந்த கட்டி இல்லாமல் நம்ம மாவை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை எடுத்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கை விடாமல் நல்லா கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். கையை விடாமல் நல்லா கிண்டினீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும். அடி அடி மட்டும் பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நல்லா கிண்டணும். நல்லா கிண்டணும்னா சூப்பராக வந்து நல்லா திரண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கேவுரு மாவு திரண்டு வந்துச்சு, கலர் மாறிடுச்சு, நம்ம கைக்கு ஒட்டலை அப்படின்னா இதே போல் ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கிண்ணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி உருட்டி, ஏன்னா மொத்தமாக வச்சோன்னா நம்ம திரும்பி பிச்சு எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ சூப்பர்பான களி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த களியை ஒரு விதமாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது எப்படின்னு க பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த களியை எடுத்து நடுவில் கொஞ்சோண்டு ஓட்டை போட்டு அது நடுவில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, எலும்புகள் வலுப்படும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மெத்தடில் நம்மளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நல்லெண்ணெய் ஊற்றி இதுக்கு மேலே கருவாடு குழம்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் காரம் கொஞ்சம் காரம் அதிகமாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அப்படியே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for watch.